ஒரு குயிக்கான கார்டன் அப்டேட்டு. ஒரு 10 நாள் வந்து வெக்கேஷன் போயிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தா செடியெல்லாம் அப்படியே காடு மாதிரி எல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் கீரைகள்லாம் நல்லா முளைச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஓவர் வின்டரைஸ் பண்ணி எடுத்து வச்சது, வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சது போன வருஷத்தோட கத்திரிக்காய் செடி. அது வந்து நிறைய காய் இப்போ விட்டுருக்கு. கனகாம்பரம் நிறைய பூத்துருக்கு. பார்த்தீங்கன்னா சிறுகீரை அரைக்கீரையும் நிறைய வந்திருக்கு. ரோஸ் எல்லாம் பாருங்க, காடு மாதிரி ட்ரிம் பண்ணி விடாதனால எல்லாம் காடு மாதிரி வந்து அடுத்த செடி தொட்டிக்குள்ளெல்லாம் வந்துருச்சு. காலிஃப்ளவரு ஏதோ அங்கங்கே ஓட்டை இருக்குது, இனி தான் இன்ஸ்பெக்ட் பண்ணணும் என்ன பூச்சி வருது அப்படின்னு. பேசல் எக்கச்சக்கமாக வந்து பூ வந்துருச்சு, அதை ஹார்வெஸ்ட் பண்ணுற டைம் வந்துருச்சு. இதெல்லாம் வந்து கத்திரிக்காய். இங்கேயும் ஒரு தொட்டியில் சிறுகீரை இருக்குது. பிரண்டை எல்லாமே இங்கே ஹேர்ப்ஸ் எல்லாமே ட்ரிம் பண்ண வேண்டிய டைம் வந்துருச்சு. கட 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 கடன்னு எல்லாமே மழை பெஞ்சதுல எல்லாமே வந்துருச்சு. இங்கே சிவப்பு கீரை, இதுக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இது நிழல் ரொம்ப கட்டிடுச்சு. ஸோ அதை கொஞ்சம் வெயில் கொடுக்கணும். அதுக்கு கொஞ்சம் கத்திரிக்காயெல்லாம் குயிக்காக இதெல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டேன். கொஞ்சம் பிரான்ச்சஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டேன். இந்த மாதிரி பெரிய இலைகள்லாம் தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணால் கொஞ்சம் எனர்ஜி சேவ் ஆகி சீக்கிரம் காய் வரும். வெண்டைக்காய், இதில் ஒரு வெண்டைக்காய் இருக்குது. பார்த்தீங்கன்னா பருப்பு கீரை, சக்கரவர்த்தி கீரை வந்து அதை இது பண்ணிட்டு இருக்கு. இதெல்லாம் கொத்தவரை, தக்காளி எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்திருக்கு. ஆக்சுவலாக புல்லே வந்து எல்லாமே லானெல்லாம் மூவ் பண்ணோம். இது வந்து மிதிப்பாகல். இதுக்குள்ளே ஒரு தண்டு கீரை பாருங்க, ஸ்டெம் எவ்வளோ திக்காக வந்து வந்திருக்கு. சின்னதாக இருந்துச்சு நான் போகும்போது, மழை பெஞ்சதுல நல்லா வந்துருச்சு. இது ட்ரிம் பண்ணி விட்டாதான் இது பாவக்காய்க்கு இடம் கிடைக்கும். பெரிஸ் எல்லாம் வந்து நிறைய ஒரு 2 கை நிறைய பறிச்சேன். இப்போ வந்து பாருங்க, இதுலேயும் கூட இன்னும் பெரி இருக்குது. நிறைய வந்து பறித்தேன் பெரிஸ் எல்லாம். ரெட்டு, அது வந்து எல்லோ ராஸ்பெரிஸு. அப்புறம் இது ஃபுல்லாக வந்து கீரை, இது தானாக முளைச்ச தண்டு கீரை. இது வந்து போன வருஷம் எல்லா வருஷமும் இந்த பெட்டில் வந்துட்டே இருக்குது. இந்த பெட்டில் வர்றது ரொம்ப இலசாவும் நல்லாவும் இருக்கும். அதனால அது தானாக வர்றது அப்படியே விட்டுட்டேன். இது வந்ததுனாலையும் என்னமோ புடலங்காய்க்கு பார்த்தீங்கன்னா வெயில் இல்லாமல் எல்லாம் அப்படியே இருக்குது. பாவக்காய் இங்கே 2, புடலங்காய் எடுத்து விட ஆள் இல்லை, இப்போ தான் எடுத்து விட்டுருக்கேன் எல்லாமே பந்தலில். இது வந்து சிலாந்த்ரோ, இது வந்து விதைக்காக தான் விட்டேன் நான். இது அடுத்த பேட்ச்சு. லெட்டூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாயிடுச்சு லெட்டூஸு. அதில் கொஞ்சம் சிலாந்த்ரோ அடுத்த பேட்ச் போட்டிருக்கேன். இது வந்து கியூக்கம்பரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஜுக்கினி எல்லாம் நிறைய வந்துருச்சு, அதையும் எல்லாம் ட்ரிம் பண்ணி விடணும் இன்றைக்கி, ப்ரூன் பண்ணணும் எல்லாமே. இதெல்லாம் சின்ன வெங்காயம். ஸ்பினச் எல்லாம் வச்சா ஸ்பினச் எல்லாம் பார்த்தீங்கன்னா பூ வந்துருச்சு. ஏன்னா வெயில் ரொம்ப ஓவராக இந்த பெட்டுக்கு வந்துருச்சு போல் இந்த வருஷம். மரத்து ஷேட் இருக்கும் யூஸ்வலாக, இந்த தடவை நல்லா வெயில் வந்துருச்சு. தக்காளி எல்லாம் பாருங்க காடு மாதிரி வந்திருக்கு, கண்ட்ரோல் இல்லாமல். நான் சும்மா குச்சியை இவ்வளோ பெருசாக இருந்ததுன்னு குச்சி ஊனி விட்டுட்டு வந்த பேம்போ ஸ்டிக்ஸு பார்த்தீங்கன்னா நிறையா வந்துருச்சு. நான் அதெல்லாம் ட்ரிம் பண்ணும். பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லீஃப் வந்து காஞ்சிருக்கு. இனி 3 லீஃப் கீழேருந்து 3 லீஃப் காஞ்சிருச்சுன்னா நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இனி ஒரு 3 வீக்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா எல்லாம் அவரைக்காய், இது மொச்சை அவரை. இதுக்குள்ளே வந்து இது போட்டுட்டு இருந்தேன் வெந்தயக்கீரை. அது நிழல் இருக்கிறங்காட்டிக்கு முத்தாமல் அப்படியே பூ வைக்காமல் இருக்குது. கொத்தவரை அதெல்லாம் வந்து பச்சை பயிறு வச்சுட்டு இருந்தேன். இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு. வெண்டைக்காய் இதுக்கு ஏதோ பெட்டுக்கு இங்கே ஷேட் அடிக்கிறனாலையும் என்னமோ வெண்டைக்காய் இதில் பெருசாகவே இல்லை. இதெல்லாம் beans, dragon tongue beans, cilantro எல்லாம் வந்து நடுவில் போட்டு வச்சுருக்கேன்.
இது வந்து வியட்நாம் சிலாந்த்ரோ, நல்லா ஹைட்டாக வரும் அந்த சிலாந்த்ரோ. அது வந்து வந்துட்டுருக்கு. ஃபிக்கு இப்போ நல்லா நிறைய இலை வந்திருக்கு. இப்போ இந்த 10 நாளில் நிறைய இலை வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா டர்னிப் வந்திருக்கு. இங்கே டர்னிப்பு இங்கே ஒன்று, அந்த செடியில் ஒன்று இருக்குது. ரெண்டு ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இது முள்ளங்கி பறிக்காதனால பூ வந்துருச்சு. சரி விதை வரட்டும்னு அப்படியே விட்டுட்டேன் இந்த ஒரு செடி. இதெல்லாம் வந்து அங்கே ஒரு தோசைக்காய் ஒன்று வந்திருக்கு. இதெல்லாம் தட்டைப்பயிறு, ரெட் ரீப்பர் ஒன்று, தட்டைப்பயிறு ஒன்று. இது வந்து யார்ட்லாங் பீன்ஸு. இதெல்லாம் அப்படியே ஸ்லோவாக வருது. இந்த பெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் தான், காஸ்மாஸு அது இதெல்லாம். இதுவும் வந்துருச்சு. இப்போது அஸ்ட்ரீஷியம் வந்துருச்சு. சால்வியா எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்துருக்கு. புல்லும் நிறைய முளைச்சதுக்கு எல்லாமே ட்ரிம் பண்ணணும். புதினா பாருங்க எப்படி காடு மாதிரி. போன தடவை போகும்போது புதினா வந்து ஃபுல்லாக பறித்து தொகையல் பண்ணி எடுத்துகிட்டு போனேன். பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் எல்லாம் வந்துருச்சு. கட் பண்ணங்காட்டிக்கு மழை நல்லா தட்டியிருக்கு. இந்த வருஷம் விஸ்கான்சனில் நிறைய மழை. அதனால் பார்த்தீங்கன்னா இது இப்போ டொமேட்டோலாம் என்னமோ ஸ்டெராய்ட்ஸ் கொடுத்த மாதிரி வந்துட்டு இருக்கு டொமேட்டோ செடி எல்லாமே. ஆனால் இலை நிறையா இருக்குது, பூ கம்மியாக இருக்குது. நான் நினைக்கிறேன் எல்லாம் ப்ரூன் பண்ணி விடணும், நிறைய முத்து நிலையெல்லாம் எடுத்து விடணும். இது பொட்டேட்டோக்கு வந்து ரொம்ப வெயில் வருது போல், ஷேடுக்கு மாற்றணும் இனி பொட்டேட்டோஸை. நிறைய வேலை இருக்குது, கார்டன் வேலை. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே க்ளீனப் பண்ணி அப்டேட் பண்ணணும். இது வந்து டுவார்ஃப் வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காய் என்ன ஹைட் வந்திருக்கு, அந்த வெண்டைக்காய் வரவே இல்லை பாருங்க, ஹைட்டு கம்மியாக இருக்குது. அதுலலாம் மிதிப்பாகல் இதெல்லாம் எடுக்கணும் எல்லாமே. இந்த கீரை எல்லாம் இனி அறுவடை பண்ணி எல்லாம் சமைக்கணும் இந்த வாரம். கீரை லெட்டூஸும் எடுத்துடணும். கொத்தவரைக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிரும், அதுக்கு நிறைய வெயில் வேணும், வெயில் வருது. மிளகா செடி இது வந்து வருங்க, மல்லியெல்லாம் கருவேப்பிலை இதெல்லாமே நல்லா வருது. கனாம்பரம் பயங்கர சர்ப்ரைஸ் எனக்கு. வெத்தலை கொடி நல்லா வந்துட்டு இருக்குங்க. இது ஒரு வகையான கீரை, தண்டு மட்டும் இதாக இருக்கிற மாதிரி ஒரு கீரை பாருங்க, தண்டு மட்டும் சிவப்பாக இருக்கிற மாதிரி ஒரு கீரை. இது கூடயே இது வந்துட்டு இருக்கு. காலிஃப்ளவர் இங்கெல்லாம் வந்து முள்ளங்கி வந்து ரொம்ப பெருசாக முத்திருச்சு, எல்லாமே பூ வந்துருச்சுன்னு எல்லாம் இப்போதான் வந்து பறித்தேன். ஸோ இதெல்லாமே ஹார்வெஸ்ட் பண்ணணும். இதெல்லாம் மேலே இருக்கிற கீரையெல்லாம் ஃபஸ்ட் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம்னா கீழே எல்லாம் வந்துடும். இதுதான் வந்து குயிக்கான ஒரு கார்டன் அப்டேட்.